ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 2.1.2024 செவ்வாய்க்கிழமை அன்று இரவு 7 மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி ஆகியவை புற்றுநோய் சிகிச்சை பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு, அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திருநெல்வேலியில் ஏழை எளிய மக்கள் சுமார் 105 நபர்களுக்கு annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் திரு பி இசக்கிராஜ், CRPF Kannur அவர்களின் தந்தை நினைவு நாளை முன்னிட்டு திருமதி we Maheswari, மகள்கள் இ கனக கீதா, இ ஜீவிகா, தீபாஸ்ரீ, பிரானூர் பார்டர் செங்கோட்டை, திருமதி தேவகி, SHN health department, Moolaikkaraipatti குடும்பத்தினர் திருநெல்வேலி, திரு இளங்கோவன் ராமசாமி குடும்பத்தினர் இஷா யோகா திருநெல்வேலி, திரு சேஷாஹரி ராமமூர்த்தி SKM Siddha மற்றும் ஆயுர்வேத கம்பெனி ஈரோடு. இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.